சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் பெரும் படையுடன் இணையும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மறைந்த மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியே தற்பொழுது அதிமுகவில் இணைப்பதற்காக மாவட்ட செயலாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதில் பொற்கொடி சொன்ன மிக முக்கியமான தகவலை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அதிமுகவில் இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பொற்கொடி பதவியிலிருந்து நீக்கப்பட்டதன் விளைவாக தொடர்ச்சியாக அவர் அரசியலில் இணைய வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டி வருகிறார். முதலாவதாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கான பேச்சுவார்த்தை விஜயுடன் நடத்தப்படுவதாக இருந்தது. கடைசி நேரத்தில் அது ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த சட்டசபை தேர்தலில், அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக சட்டசபை தேர்தல் 2021, அப்பொழுது ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் அனைவரும் இருந்தார்கள். சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் இருவரும் தான் அதிமுகவிலிருந்து விலகினார்கள். அப்பொழுது சுமார் 30 தொகுதிகளில் 250 ஓட்டுகள் முதல் 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் பல தொகுதிகளில் 30 தொகுதிகளில் அதிமுக தோல்வியடைந்தது. சிறு சிறு ஓட்டுக்கள் தான் வித்தியாசம் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிந்தது. மேலும் இந்த முறை நிச்சயமாக சிறு கட்சிகளது ஆதரவுகளும் நமக்கு தேவை என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் எந்த ஒரு தொகுதிகளிலும் நமக்கு தோல்வி என்பது வந்துவிடக்கூடாது என்பதை தெரிவித்திருந்தார். மேலும் அதிமுகவில் பொற்கொடியை இணைப்பதற்காக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவுடன் அவரை சந்திப்பதற்காக தற்பொழுது அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் சென்றுள்ளனர். அப்பொழுது அவர் ஒரே வார்த்தையில் கூறிவிட்டார், அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், எனக்கு எம்எல்ஏ பதவிற்கான போட்டியிடக்கூடிய வாய்ப்பு தர வேண்டும், இரண்டு கோரிக்கைகள் நிறைவேறினால் நிச்சயமாக நான் அதிமுகவில் பெரும் படைகளுடன் உள்ளே வருகிறேன் என்பதையும் தெரிவித்துவிட்டார். இப்பொழுது இங்கு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை ஓபிஎஸ் அவர்கள்தான். ஏனென்றால் அதிமுக ஒருங்கிணையவில்லை என்றால் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக தழுவும் என்பது பிற கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. ஆனால் எடப்பாடிக்கு மட்டும் புரியவில்லை. ஏனென்றால் 250 முதல் 5000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் 2021 தோற்கப்பட்டோம்.